நேர்மையை குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருந்திருக்கும். ஆனால் நீ வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதுவுமே இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்திலிருந்தே அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்துக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆத்திரப்படக்கூடாது. ஏன்னா இந்த நேரங்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்பு நடந்தாலும் ஒரு சில விஷயத்துல கொஞ்சம் தடையை கொடுக்கும். நினைக்கிறது நடக்கலன்னு கொஞ்சம் ஆத்திரம் கொஞ்சம் உண்டாகும். அந்த வகையில் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் சந்தோஷமான மனநிலைமை உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்பட போறீங்க, நல்ல பலனை பெற போறீங்க. எப்படிப்பட்டாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அதை நீங்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு, அந்த விஷயத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய விஷயங்களை பாதிப்பு கொடுத்துருக்கும். அனுபவ பாடங்கிறது கத்திருப்பீங்க. வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரி தான் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களை சளைக்காம பாடுபட போறீங்க. எந்த தோல்வியை கண்டும் துவள போறதில்ல. அடுத்தடுத்து நல்ல மாற்றம், மன வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், எவ்வளவு மனக்குறை இருந்தாலும் அது அடியோடு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. ஆனா ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தக்கூடிய ஒரு கட்டாயம் தான். அந்த வகையில துலாம் ராசி என்பவர்கள் இனி அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்துக்கு எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த ஆண்டுகளில் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடுகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு, தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை இருந்துக்குங்க. அதாவது வாழ்க்கை துணை வழியில பேச்சால நிச்சயம் பிரச்சனைங்கிறது வந்திருக்கும். ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு வகையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இல்லாமலாம் இருந்திருக்காது. ஆனா வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்காக நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாங்கன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு விஷயமும் இந்த காலகட்டங்களும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழிலில் போட்டிங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும், எதிர் தொல்லுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஏன்னா எந்த நிலையிலையுமே நீங்கள் கவனம் கொடுக்க போறீங்க, எந்த இடத்துல தப்பு செஞ்சோம், எந்த இடத்துல விட்டங்கிறத நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால இனி வரக்கூடிய நாட்களை சிறப்பாக இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே யார் எப்படிங்கிறத நீங்கள் எடை போட்டு வச்சிருப்பீங்க. அந்த வகையில நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர் வகையாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு அடி தள்ளி தான் செயல்பட போறீங்க. அதுவுமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதே சமயங்களில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. ஏதாவது வகையில கொஞ்சம் உடல்நலத்தில் தொந்தரவு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பாதங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டு. அதனால உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க.
வரக்கூடிய நாட்கள் எல்லாமே குடும்பத்திலேயும் சரிங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால குலதெய்வ பிரார்த்தனையை தொடர்ந்து நிறைவேற்றிட்டு வர பாருங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அன்பான குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தைகள் வழியில நிறைய பாதிப்பு துலாம் ராசி என்பது கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. பாதம் மாதிரி போயிருப்பாங்க பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே. அவங்க எல்லாமே திருந்துவாங்க. மகனுக்கா இருக்கட்டும் மகளுக்கா இருக்கட்டும், இந்த இடத்துல நல்லபடியா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அமையக்கூடிய யோகங்கிறது இந்த வருடத்துல உண்டாகும். கையில பணம் பொருள் தங்கக்கூடிய நேரம் தான். ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். குழந்தைகளுடைய வருங்காலத்துக்காக சேமிப்பீங்க. பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பைசா செய்யக்கூடிய வாய்ப்பு தான். வீடு கட்டுறது, வாங்குறது, தொழில் தொடங்குறது, வங்கி கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆரோக்கியம், இது எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. தாய் வழியில மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பு தரும், இருந்தாலும் பெருசா தொந்தரவுங்கிறது இல்லை. நீங்க கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே சிறப்பான பலன் தாங்க. அதாவது பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சிலருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய ஆலோசனைங்கிறது தேவைப்படும். அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து நீங்க எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்க பாருங்க. வாகன இயக்கத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இந்த நேரம் தலையிடக்கூடாது, அதாவது மற்றவங்க விவகாரத்துல. அதே மாதிரி மனசுல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஏகப்பட்ட பாதிப்பு இருந்தாலும் அது வெளிநபர்கிட்ட மூன்றாம் நபர்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. கொஞ்சம் கவனமோடு இருக்க பாருங்க. குருவோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆனா படிப்படியான ஒரு பிரச்சனை தீர்வுங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப உறவு, பங்காளி வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு, இது எல்லாமே நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் தவிக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ஒரு ராசியிலுமே பயணக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படி பார்க்குறப்ப இந்த வருட காலத்துல பொறுத்த வரைக்குமே துலாம் ராசிக்குங்கிறது 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு இந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகம்தான். அதே மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு எடுக்கிற காரியங்களில் முதல்ல கொஞ்சம் தடையா இருந்தாலும் இறுதியில வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வீடு கட்டக்கூடிய யோகம், ஏற்கனவே வீடு கட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல வீட்டுல ஏதாவது ஒரு மராமத்து வேலையாவது நீங்க இந்த நேரம் செய்வீங்க. ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கி மகிழக்கூடிய யோகம், இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. வேலைன்னு வர்றப்ப நல்ல ஏற்றத்தை தருங்க. உத்தியோகத்துல அதிகமான மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா மாற்றம் கொண்டு வர முடியும். திடீர்னு முக்கியமான முடிவு எல்லாமே எடுப்பீங்க. நிறைய பேர் இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே தனியா தொழில் தொடங்கலாம்னு யோசிப்பீங்க. அதுலயுமே யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுல வியாபாரம் செய்யறது, ஏற்றுமதி இறக்குமதி, வாடகை விடுறது, ஒப்பந்தம் எடுத்து தொழில் செய்யறது, இந்த வகையில் எல்லாமே யோகம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல நிறைய பேர் சிக்கல் சந்திச்சிருப்பீங்க. சொந்த பந்தம் எல்லாமே பேருக்கு தான் இருக்கிறாங்க, ஆனா எந்த உதவியும் அவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சதில்லை. நான் கூட மற்றவங்களுக்கு உதவியா இருந்திருப்பேன், ஆனா எனக்கு யாரோட உதவியும் கிடைச்சதில்லைன்னு ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு மேன்மை உண்டாகுங்க. உதவி கிடைக்குதோ இல்லையோ உபத்திரம் கிடையாது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்பு தான். பெரிய அளவுல அனுகூலமான பலனை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது.
மனசுல மட்டும் சோர்வு இல்லாமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி குழந்தைகிட்டயா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை துணையாகிட்டயா இருக்கட்டும், கோபப்படாமல் ஆதங்கப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக பேச்சுவார்த்தையால் நீங்கள் எது வேணாலும் இந்த நேரம் சரி பண்ணிக்கலாம். அதனால கொஞ்சம் கோபத்தை தவிர்க்க பாருங்க. சிறப்பான பலன் தான். வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மூட்டுகளில் இந்த ஜாயிண்ட் பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் வலி ஏற்படும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்களால் ஏதாவது திருப்பணி செய்ய முடிஞ்சால் அதை செய்ய பாருங்க. கோவில் திருப்பணிகளுக்கு உண்டான காரியங்களை உதவி செய்கிறது ஒரு நிறைவான பலனை இந்த நேரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பண வரவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டுகள் முழுவதுமே உங்களால் கொண்டு வர முடியும். ஏன்னா அனுகூலமான காலகட்டம் தான். நீதிமன்றம், வழக்கு மாதிரியான விஷயங்கள் இருந்த நிலைமைங்கிறது மாறும். பொருளாதாரத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. குடும்பத்திலையுமே மகிழ்ச்சி தான். அடுத்தடுத்து வளர்ச்சி இருக்கிறதால கொஞ்சம் திருஷ்டி பாதிப்பு, பொறாமை சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சுற்றி இருக்கும். அதனால நீங்கள் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை செஞ்சுக்கிறது நல்லதுதான். வாராகி தெய்வ வழிபாடு, பைரவர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்கிறப்ப துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். என்னதான் எதிரி தொல்லை இருந்தாலும் சரிங்க, இந்த தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்கிறப்ப ஒரு ஆற்றலுங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் சுபிச்சம் உண்டாகுங்க. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. எங்கே எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். பிள்ளைகள் பொறுத்த வரைக்குமே இனி உங்க மனம் போல என்ன செயல்படுவாங்க. வருமானமும் உண்டு, ஆனால் சின்ன சின்ன செலவும் கொஞ்சம் காத்திருக்குது. தொடர்ந்து எந்த விஷயத்துலையும் அக்கறையாக செயல்பட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவிக்குள்ளேயுமே இந்த வருடங்களில் பாதிப்பு கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போனாலே சிறப்பான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டமான ஒரு வருடம்னு சொல்லலாங்க. பல நன்மை உங்களுக்கு காத்திருக்குது. புதுசா இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி. ஆனால் இந்த மூல பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில பெருசா பாதிப்பு இல்லைனாலும் அவங்கள கவனிக்கிறது நல்லதுதான். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, உறவு வகையில் ஏற்பட்டிருந்த சண்டை, இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பா இருக்குது. சில சமயம் பெற்றோர் உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வியாபாரம், தொழிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒவ்வொன்றுமே நீங்களாவே செஞ்சு முடிக்க போறீங்க. சிறப்பா இருக்குது. உடல்நிலையில கொஞ்சம் அப்பப்போ கவனம் செலுத்த பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் தொந்தரவு இல்லை. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. பேச்சில் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே குருவோட அமைப்பு, எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு, தடப்பட்ட வேலை நல்லபடியாக முடிகிறது, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்ப விலகிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறப்பான நிலைமை, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் தான். அதே மாதிரி குழந்தைகளோட நடவடிக்கைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாகன யோகம், ஆடை ஆபரணம், இது எல்லாமே சிறப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தேவை நிறைவேறும், உங்கள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்குமே பொதுவாகவே இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன் தாங்க. பண வரவு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு தான். சுபகாரிய தடை நீங்கும், மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உண்டாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் பெண்கள் பொறுத்த வரைக்குமே சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பில்லை. கொஞ்சம் விட்டு பிடிக்க பாருங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி அமைப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலைன்னு வர்றப்ப இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். மனசுல நம்பிக்கை விட்டுறாதீங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். குழப்பிக்காம எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா ஒரு பொன்னான காலமா உங்களுக்குமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு, அதாவது இந்த 2026 தொடக்கத்திலிருந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமான பலன் தான். மகிழ்ச்சி தங்குன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயத்த மாற்றத்தை நீங்களாவே கொண்டு வர போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.